விமான சாகச நிகழ்ச்சியின் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை குனியாமுத்தூர் பேருந்து நிலையம் முன்பு அதிமுக சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்தில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
மிகப்பெரிய அளவில் அந்த உயிரிழப்பு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய மக்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது எல்லாமே வந்து ஆர்வமாக வருவாங்க. இளைஞர்கள், பொதுமக்கள்லாம் மிகப்பெரிய அளவுக்கு வந்திருக்காங்க. கண்டிப்பாக பாதுகாப்பு கூடுதலாக கொடுத்துருக்க வேண்டும். அந்த கொடுக்க தவறியதை கண்டிக்கணும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு கூடுதலாக காவல்துறை கொஞ்சம் விழித்து கொண்டிருக்கணும். அந்த எல்லா பக்கம் போட்டு அதே போல் கூடுதலாக வண்டி, அதே போல் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு மெட்ரோ ரயில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய நம்ம சாதாரணமாக இந்த கிரிக்கெட் மேட்ச், இந்த டிஎன்பிஎல், அந்த ஐபிஎல் நடக்கும்போதெல்லாம் கூட அந்த கூடுதலாக எல்லாம் நிறைய பஸ் எல்லாம் விடுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் விட்டு இதை கூடுதல் கவனம் செலுத்திருக்க வேண்டும். கவனம் செலுத்தி தவறிவிட்டார்கள். கண்டிப்பாக இது போன்ற நிலை இனி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. மீண்டும் அதே போல் எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக அறிக்கை விட்டிருக்காரு. அந்த குடும்பங்களுக்கு கூடுதலாக வேலை வாய்ப்பும் அதே போல் பார்த்தீங்கன்னா நிவாரண நிதி கூடுதலாக வழங்க வேண்டும்.